இன்றை கந்த சஷ்டியுடைய முதல் நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த 6 நாளும் முருகனின் மீது ஆழ்ந்து பற்று கொண்டவர்களாக நாம் இருத்தல் என்பது அவசியம். ஆகவே முருகனை பற்றி பல அடியவர்கள் சொன்ன வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள், அதுவே வேண்டுதலாகவும் இருக்க வேண்டும். அப்படி வள்ளல் பெருமான் முருகப்பெருமானை பற்றி பாடும் ஒரு அழகான பாடல். எது வேண்டும் என்பதையும் வேண்டுகிறார், எது வேண்டாதது அது வேண்டவே வேண்டாம் என்றும் வேண்டுகிறார். ஆகவே எது தேவை எது தேவையில்லாதது என்பதை அழகாக பட்டியல் போடுகிறார். ஆகவே அதையே நாம் எடுத்துக்கொண்டு நம் மனம், மொழி, மெய்களால் தூய்மை பிடித்து கொள்ள வேண்டும். இப்போ வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய பாட்டு, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதம் என்ற வார்த்தைக்கு அகங்காரம், ஆணவம் என்ற பொருள் சொல்லுகிறது. பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும். மருவுன பிறன்மனை, மருவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே. உன் தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி ஏ என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். அப்போ ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்கள் உறவு வேண்டும் என்று கேட்கிறார். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இப்படிதான் அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது. ஆகவே எது வேண்டுமோ அதுவும் வேண்டும், எது வேண்டாததோ அது வேண்டவே வேண்டாம் என்பதையும் வேண்டுகிறார். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நம் இதயத்தில் நிறுத்தி கந்த சஷ்டியை நாம் கொண்டாடுவோம். ஜெய்ஹிந்த்.